அதாவது இடைநிலை ஜாதியிலேயே இது பட்டதுங்க.
ம்.
லவ் பண்ணது தானே கொலை கொலை பண்ணாங்க, இது எப்படிங்க ஆணவ படுகொலை வரும் அப்படி இப்படின்னு உருட்டுவாங்க.
ஆ.
அப்ப ஆணவ படுகொலை, ஜாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான தனிச்சட்டம் வந்தா அதுல எது எதெல்லாம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றதும் அதுக்குள்ள வந்துடும்.
ம். வந்துரும்.
அப்போ இதுக்கெல்லாம் தேவை இந்த சட்டம். அட மத்திய அரசு நீங்க சொல்ற பாசிச பாஜக அப்படின்ற அரசு திருமாவளவன் போய் உள்துறை அமைச்சகத்துல மனு கொடுக்குறாரு.
ம்.
அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சு சட்டம் கொண்டு வர சம்பந்தமா உங்கள் பதிலை சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
ம். ஆமா, கருத்து கேட்டாங்க.
நீங்க சமூக நீதி அரசு உங்களுக்கும் அனுப்புறாங்க, நீங்க பதிலே கொடுக்காம இருக்கீங்க.
ம். ரியா ரியாக்ஷன் ரியாக்ஷனே கொடுக்கும்.
நம்ம சொல்ல திருமாவளவன் சொல்றாரு, இந்த மாதிரி பண்றாங்களே என்ன இதுன்னு கேட்டுட்டு வழக்கம் போல என்னை வீழ்த்தி விட்டு தான், என் மேல் ஏறிதான் இந்த அரசை வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு ஒரு உருட்டு உருட்டுறாரு.
ம். எதிர்வினையே இன்னும். ம். ம். <chuckles>
அப்போ கம்யூனிஸ்டுகள் ஜாதி ஆணவ படுகொலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. கவினுக்கே சொன்னாங்க, அவ்வளவு தூரம்.
ஆமா, ஆமா.